Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுரவின் தீர்மானத்தை நிராகரித்த அரசியலமைப்பு பேரவை புதிய கணக்காய்வாளர் நாயகமாக ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரியை நியமிக்க திட்டம். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸில் இருந்து விலகும் ஜீவன் தொண்டமான் வெளியான தகவல். யாழில் தொடரும் உள்ளக விளையாட்டரங்கு சர்ச்சை, வலிகாமத்தில் அமைக்குமாறு யோசனை. பிள்ளையானின் சகா கைது, வெளிநாட்டிலிருந்து நாடு திரும்பிய நிலையில் நடவடிக்கை. ஈரோட்டில் விஜயின் பிரச்சார கூட்டம், குவியும் கட்சி தொண்டர்கள். உக்ரைன் அமைதி பேச்சு, தோல்வியடைந்தால் கூடுதலான நிலப்பரப்பை ரஷ்யா கைப்பற்றும் என்கிறார் புட்டின்.
தொடர்பான விரிவான செய்திகள். Sri Lanka பிரதமர் கருடி அமரசூரியவின் கோரிக்கைக்கு அமைய நாடாளுமன்ற அமர்வுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இன்றும் நாளையும் இடம்பெறவுள்ள நாடாளுமன்ற அமர்வில் அவசர அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை வழமைக்கு திரும்புவதற்காக 2026ஆம் ஆண்டுக்கான 500 பில்லியன் ரூபாவுக்கான குறைநிரப்பு மதிப்பீடு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அரசாங்க நிதி பற்றி சபையில் ஆற்றுப்படுத்தப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து சீரற்ற வானிலையினால் ஏற்பட்ட அனர்த்தத்தின் பின்னரான நாட்டின் தற்போதைய நிலைமை குறித்து ஆளுங்கட்சியினால் கொண்டுவரப்படும் ஒத்திவைப்பு விவாதம் மாலை 5:30 மணி வரை நடைபெறவுள்ளதாக நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நாளை காலை 9:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரையும் நாடாளுமன்றம் கூட தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் அன்றைய தினம் 500 பில்லியன் ரூபாவுக்கான குறை நிரப்பு மதிப்பீடு விவாதிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்படவுள்ளது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் கட்சியிலிருந்து விரைவில் விலகவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கட்சியின் உயர்பீட உறுப்பினர்கள் சிலரின் செயற்பாடுகள் தொடர்பில் கடும் அதிருப்தி அடைந்துள்ளதன் காரணமாக மிக விரைவில் கட்சியிலிருந்து விலகும் முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த விடயம் தொடர்பில் ஜீவன் தொண்டமான் கருத்து எதனையும் இதுவரை வெளியிடவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவுக்கும் ஜீவன் தொண்டமானுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது டிட்வா புயலுக்கு பின்னரான மீட்புப் பணிகளில் வழங்கப்பட்ட ஒத்துழைப்புகளுக்காக ஜீவன் தொண்டமான் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டதுடன் அனர்த்தத்தினால் மலையக பகுதிகளில் ஏற்பட்டுள்ள பாரிய அழிவுகள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்தியாவில் தொடர்ச்சியான ஆதரவு பாதிக்கப்பட்ட பகுதிகளை மீள கட்டியெழுப்பவும் மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீட்டெடுக்கவும் முன்னெடுக்கப்படும் முயற்சிகளுக்கு இந்தியா எப்போதும் துணை நிற்கும் என உயர்ஸ்தானிகர் இதன்போது உறுதியளித்தார்.
புதிய கணக்காய்வாளர் நாயகமாக ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி கேர்னல் OR ராஜசிங்கவை நியமிக்க Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake செய்த சிபாரிசினை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்துள்ளது. சபாநாயகர் தலைமையில் கூடிய அரசியலமைப்பு பேரவை கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதே பதவிக்கு முன்னர் ஜனாதிபதி மேற்கொண்ட சிபாரிசுகளை குறித்த பேரவை நிராகரித்திருந்தது. இதேவேளை ஓய்வு பெற்ற படை அதிகாரிகளை அரச உயர் பதவிக்கு ஜனாதிபதி நியமித்து வருகின்றமை விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பழைய பூங்கா பகுதியில் எந்தவிதமான கட்டுமானங்களுக்கும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என யாழ் மாநகர சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மாநகர சபையின் மாதாந்த அமர்வு நேற்று மாநகர சபை முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராசா தலைமையில் மாநகர சபா மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போது பிரதி முதல்வர் தயாளனால் பிரேரணையொன்று முன்வைக்கப்பட்டது. பழைய பூங்காவில் அமைக்கப்படவுள்ள உள்ளக விளையாட்டரங்கினை சிங்கள மகாவித்தியாலயத்தில் உள்ள ராணுவத்தை வெளியேற்றி அதில் அமைக்குமாறு யோசனையொன்றை முன்வைத்தார். குறித்த கருத்தினை சபையில் இருந்த அனைத்து உறுப்பினர்களும் ஏகமனதாக ஏற்றுக்கொண்டனர். அத்தோடு ஏனைய அனைத்து கட்சி உறுப்பினர்களும் பிரேரணைக்கு தமது ஆதரவை தெரிவித்ததை அடுத்து சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் பழைய பூங்கா பகுதியில் ஒரு கட்டடம் அமைப்பது தொடர்பில் நீதிமன்றில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் நாட்டின் சட்டத்திற்கும் நீதிமன்றத்திற்கும் மதிப்பளிப்பதாக தெரிவித்து தேசிய மக்கள் சக்தியின் 10 உறுப்பினர்களும் சபையிலிருந்து வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் அமையவுள்ள உள்ளக விளையாட்டு அரங்கினை வலிகாமம் பிரதேசத்தில் அமைப்பதே பொருத்தமானது என பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் தெரிவித்துள்ளார். வலிகாமம் கிழக்கில் உள்ளக விளையாட்டு அரங்குக்கு பொருத்தமான காணி மற்றும் வளங்கள் போதுமான அளவு காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
பழைய பூங்காவில் இருக்கின்ற பெருமதி வாய்ந்த மரங்களையும் எங்களுடைய வரலாற்று பின்னணிகளை கொண்ட இயற்கை சூழலையும் மாற்றி அமைக்கின்ற அல்லது அளிக்கின்ற முயற்சி ஒன்றிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த இடத்திலே நாங்கள் இந்த விடயம் தொடர்பாக கவனம் செலுத்துகின்றோம். ஒரு பிரதேச சபை என்ற ரீதியிலே இந்த வழக்கிலும் அதில் இடை மனுதாரர்கள் தொடர்பாக கூறப்பட்டுள்ள காரணத்தின் அடிப்படையிலே நாங்கள் இடை மனுதாரர்களாகவும் இணைந்து கொள்ள இருக்கின்றோம். ஆகவே இந்த இடத்திலே நான் வழக்கு பற்றி பெரிய அளவிலே ஒன்றும் பேசவில்லை. அது கௌரவ நீதிமன்றத்தினுடைய வழக்குகளை நடவடிக்கைகளை நீதித்துறையினுடைய செயற்பாட்டை பாதிக்கும் என்ற அடிப்படையில். ஆனால் எங்களுடைய வலிகாமம் கிழக்கு பிரதேசத்திலே இந்த உள்ளக விளையாட்டு அரங்கை இயற்கை சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அமைப்பதற்கான சகல ஏற்பாடுகளையும் செய்து வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை ஏற்கனவே எங்களுடைய பிரதேசத்தினுடைய சுன்னாகம் வீதியிலே ஒரு 1 ஏக்கர் காணியிலே உள்ளக விளையாட்டு அரங்கொன்றை அமைக்க வேண்டும் என்று காணியை ஒதுக்கி இருக்கின்றோம். அதற்கு இந்த வரவு செலவு திட்டத்திலும் 10 மில்லியன்கள் ரூபாவை நாங்கள் ஒதுக்கி இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இந்த மைதானம் என்பது எங்களுடைய வலிகாமம் கிழக்கு பிரதேசத்திற்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்றும் அதற்கு அரசாங்கம் நிதியளிக்குமாக இருந்தால் இந்த மைதானத்தை மிக பிரம்மாண்டமான வகையிலே செய்ய முடியும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மைதானம் என்பது அதாவது மிகவும் அதாவது துடுப்பாட்ட அதாவது உள்ளக விளையாட்டுகளிலே திறமையை இலங்கை அளவிலே தேசிய அளவிலே நாடளாவிய ரீதி அளவிலே வெளிப்படுத்திய வீரர்களை கொண்ட ஒரு பிரதான கிராமத்திலே 1 ஏக்கர் நிலத்தை கொண்டதாக சரியான வசதிகளுடன் கொண்டதாக இருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே இந்த விளையாட்டு மைதானம் எங்களுடைய பிரதேசத்திலே அமைய வேண்டும். யாழ் மாவட்டத்தினுடைய இயற்கை வள சூழலை பாதுகாத்து அதன் அடிப்படையிலே எங்களுடைய பிரதேசத்துக்கு இந்த மைதானம் அமைக்கப்பட வேண்டும் என்பதிலே எங்களுடைய சபை உறுப்பினர்களும் உறுதியாக இருக்கின்றார்கள்.
இதேவேளை கோப்பாய் பகுதியில் உள்ளக விளையாட்டு அரங்கை அமைப்பதற்கான காணியை பிரதேச சபைக்கு நன்கொடை அளிக்க ஆர்வமாக உள்ளதாக இலங்கையின் முன்னாள் சமூக நலன்துறை அமைச்சர் கந்தையா வைத்தியநாதனின் பேத்தி கௌரி பொன்னையா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண நகருக்குள் மட்டும் அபிவிருத்தியை முடக்காமல் ஏனைய பகுதியில் உள்ள பிள்ளைகளின் அபிவிருத்திக்கும் அரசாங்கம் இடமளிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே புராதன மரங்களை அழிக்காது பொருத்தமான காணி ஒன்றை தான் வழங்குவதாகவும் அதனூடாக உள்ளக விளையாட்டரங்கை சகலரும் பயன்பெறத்தக்க வகையில் மாற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். Sri Lanka குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் சகாவான கிருஷ்ணபிள்ளை சுமன் விசாரணைகளின் பின்னர் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்.
கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரராஜ் கடந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினரால் ஏப்ரல் மாதம் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் பிள்ளையானிடம் மேற்கொண்டு வரும் விசாரணையின் அடிப்படையில் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் மற்றும் அவரது சகாக்கள் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் பிள்ளையானின் சகாவான அஜித் என அழைக்கப்படும் கிருஷ்ணபிள்ளை சுமனின் கொண்டையன் கேணியில் உள்ள வீட்டிற்கு கொழும்பிலிருந்து சென்ற குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவரை கைது செய்து விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். இந்த நிலையில் குறித்த நபர் விசாரணையின் பின்னர் நேற்று மாலை விடுவிக்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் வெளிநாட்டிற்கு தப்பியோடி தலைமறைவாகியிருந்துவிட்டு மீண்டும் நாட்டிற்கு திரும்பி வந்து 4 நாட்களின் பின்னர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி காவல் நிலையத்தில் வாக்குமூலம் வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு கிளிநொச்சி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பரந்தன் இந்து மகா வித்தியாலய இடைத்தங்கல் முகாமில் கடமையிலிருந்து கிராம சேவகரான தன்னை தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தாக்கியதாக குறித்த கிராம சேவகர் கிளிநொச்சி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த விடயம் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையிலேயே நீதிமன்றம் இவ்வாறு உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், கிளிநொச்சி காவல்துறையினர் தனக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ததாக தெரியவந்த நிலையில் சட்டத்தரணியூடாக அந்த வழக்கிற்கான முன்னகர்த்தல் பத்திரத்தை தாக்கல் செய்ததாக கூறினார். அத்துடன் கிளிநொச்சி காவல்துறையினர் இதுவரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை என்றும் வாக்குமூலம் வழங்குமாறும் நீதிமன்றம் தனக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். எனினும் காவல்துறையினர் தன்னை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை நீதிமன்றம் பிணையில் செல்ல அனுமதித்தது என போலியான செய்தி வெளியாகுவதாகவும் தெரிவித்தார்.
டித்வா புயலின் காரணமாக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை பெரிதும் கவர்ந்த தேமோதர 9 வளைவு பாலம் அமைந்துள்ள பகுதி மண் சரிவு அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளதாக மத்திய கலாசார நிதியம் தெரிவித்துள்ளது.
தெமோதர 9 வளைவு பாலம் பகுதியில் புதிய சுற்றுலா வலையமைப்பொன்றை உருவாக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் அண்மையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் காரணமாக அங்கு நிர்மாணிக்கப்பட்டு வந்த சில கட்டிடங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக மத்திய கலாசார நிதியத்தின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி நிலான் குரே தெரிவித்துள்ளார். 9 வளைவு பாலத்தை மின் ஒளியூட்டல் மற்றும் புதிய சுற்றுலா வசதிகளை மேம்படுத்துவதற்காகவும் சுமார் 300 மில்லியன் ரூபாய் செலவில் முன்னெடுக்கப்பட்ட இந்த திட்டம் இவ்வருட இறுதிக்குள் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்பட்டதாக கூறினார். எனினும் தற்போது ஏற்பட்டுள்ள மண்சரிவு மற்றும் கட்டிட சேதங்கள் காரணமாக நிர்மாண பணிகளை திட்டமிட்டபடி நிறைவு செய்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக கூறினார். இந்த திட்டத்தை கைவிடும் எண்ணம் அரசாங்கத்திற்கு இல்லை எனவும் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்தார். மேலும் பாதிப்புகளை சீர் செய்து பணிகளை விரைவுபடுத்தி அடுத்த ஆண்டில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் பயன்பாட்டிற்காக இதனை திறந்து வைக்க எதிர்பார்ப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
திருகோணமலை வெருகலில் தான் நிவாரணம் வழங்கிய போது எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படவில்லை என தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்தார். வெருகலில் நிவாரணப் பொருட்கள் வழங்கியதால் பிரச்சினை ஏற்பட்டது என்றும் பிரதேச செயலாளருக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டது என்றும் திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் கூறிய நிலையிலேயே அவர் இதனை கூறினார்.
திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் அப்படி கூறினாரா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் வெருகலில் நான் நிவாரணம் வழங்கியதால் எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை என்பது மட்டும் எனக்கு தெரியும். இம்மாதம் 5ஆம் தேதி நான் வெருகலுக்கு சென்று பிரதேச செயலாளரை சந்தித்து பேசினேன். அப்பொழுது நான் வெருகலுக்கு 15 தொடக்கம் 20 லட்சம் ரூபாய் வரையிலான நிவாரணம் வழங்க விரும்புகின்றேன் என்றும் என்ன வழங்கலாம் என்றும் கேட்டேன். அதற்கு அவர் அண்மையில் ஏற்பட்ட பெருவெள்ளம் வடிந்துள்ள சூழலில் நுளம்பு பெருக்கம் அதிகரித்துள்ளதாகவும் நோய் தொற்றுக்கள் ஏற்படும் சாத்தியம் உள்ளதாகவும் இவற்றிலிருந்து பாதுகாக்கும் பொருட்டாக வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவில் வசிக்கும் அனைத்து கர்ப்பிணி தாய்மார், பாலூட்டும் தாய்மார், 5 வயதுக்குட்பட்ட சிறார், முதியோர் ஆகியோருக்கு நுளம்பு வலையும் சுகாதார பொருட்களும் வழங்கலாம் என்று கூறினார். மேலும் அவர் மேற்குறிப்பிட்ட பயனாளிகளின் பட்டியலை தான் கிராம அலுவலர்கள் ஊடாக தயாரிப்பதாகவும் இம்மாதம் 13ஆம் தேதி அவற்றை வழங்கலாம் என்றும் அதற்குரிய ஆயத்தங்களை செய்யுமாறும் கூறினார். அதற்கமைய 675 பயனாளிகளின் பட்டியலை விவரத்தை எனக்கு அனுப்பியும் இருந்தார். அதன்படி நான் நுளம்பு வலைகளையும் சுகாதார பொருட்களையும் கொள்வனவு செய்து லொரியில் ஏற்றிக்கொண்டு அவர் கூறியவாறு வெருகல் கலாச்சார மண்டபத்துக்கு சென்றேன். அங்கு பயனாளிகளும் வெருகலில் உள்ள அனைத்து கிராம அலுவலர்களும் கூடியிருந்தார்கள். சரியாக 9 மணிக்கு பிரதேச செயலாளரும் துணை பிரதேச செயலாளரும் வந்தார்கள். அதனைத் தொடர்ந்து வழங்கலை தொடங்கினோம். பிரதேச செயலாளர் கூறியபடி கிராம அலுவலர் ஒவ்வொருவரும் தத்தம் பிரிவில் உள்ள பயனாளிகளின் பட்டியலை வாசிக்க வாசிக்க பயனாளிகள் ஒருவராக வந்து பொருட்களை பெற்றுக் கொண்டார்கள். அன்னளவாக 11 மணிக்கு வழங்கல் முடிவடைந்து விட்டது. வழங்கல் முழுவதும் காணொலி செய்யப்பட்டுள்ளது. அங்கு எந்த சிக்கலும் ஏற்பட பிரச்சனையும் ஏற்படவில்லை. வழங்கல் முடிந்ததும் நான் வெருகல் கலாச்சார மண்டபத்திலிருந்து பிரதேச செயலகத்துக்கு நடந்து வந்தேன். வழியில் இருந்த மக்கள் யாரும் எந்த கேள்வியும் கேட்கவில்லை, எந்த குறையும் கூறவில்லை. மாறாக அவர்களில் பலர் நன்றிதான் கூறினார்கள். இறுதியாக பிரதேச செயலர் வாசலில் வைத்து பிரதேச செயலாளருக்கு கை கொடுத்து விட்டு தான் எனது வாகனத்தில் ஏறி திருகோணமலைக்கு வந்தேன். இதிலிருந்து எனது வழங்கலுக்கும் பிரதேச செயலகத்தில் நடந்த முரண்பாட்டிற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
Sri Lanka வனவள மற்றும் வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் ஆளுகைக்கு உட்பட்ட காணிகளை விடுவிப்பது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சுடன் கலந்துரையாட உள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்ட காணி பயன்பாட்டு குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனின் தலைமையில் நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அரசாங்க அதிபரால் ஒவ்வொரு பிரதேச செயலக ரீதியான காணி பயன்பாட்டு விடயங்கள் ஆராயப்பட்டு பின்வரும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதுடன் பின்வரும் தீர்மானங்களும் எடுக்கப்பட்டன. மாவட்ட காணி பயன்பாட்டு குழுவினால் வழங்கப்பட்ட அரச காணிகள் வழங்கப்பட்ட திகதியிலிருந்து 6 மாத காலம் தொடக்கம் 1 வருடம் வரையில் பயன்படுத்தப்படாத நிலையில் இருந்தால் அந்த காணிகளுக்கு அனுமதியை ரத்து செய்யுமாறு அரசாங்க அதிபரினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணிகள் தொடர்பாக பிரதேச மட்ட காணி பயன்பாட்டு குழுவில் விண்ணப்பங்களை சமர்ப்பித்து பிரதேச மட்ட காணி பயன்பாட்டு குழுவில் அனுமதியை பெற்ற பின்னர் பிரதேச மட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் அனுமதியை பெற்று பின்னர் மாவட்ட காணி பயன்பாட்டு குழுவில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். வனவள திணைக்களம் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களம் ஆளுகைக்கு உட்பட்டதும் வெவ்வேறு தேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் காணிகளை விடுவிப்பது தொடர்பாக தீர்மானம் எடுப்பதற்கு சம்பந்தப்பட்ட அமைச்சுகளுடன் கலந்துரையாடி முடிவெடுப்பதாகவும் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அரச காணிகளின் குடியிருக்கும் மக்களுக்கு அந்த காணிகளை வழங்குவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டது. அரச காணிகளை பொதுமக்களுக்கு அல்லது பொது தேவைகளுக்காக மட்டும் வழங்குமாறும் அரசாங்க அதிபர் கூறியதுடன் அவசியமற்ற விடயங்களுக்கு வழங்குவதை தவிர்க்குமாறு உரிய முறையில் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் தீர்மானங்களை மேற்கொள்ளுமாறும் தெரிவித்தார்.
நபரொருவரை தாக்கிய குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய குளியாப்பிட்டிய காவல் நிலையத்தின் குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கமைய அவர் குளியாப்பிட்டிய காவல் நிலையத்திலிருந்து மாவத்தகம காவல் நிலையத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக Sri Lanka காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
குடிசார் உடையில் இருந்த ஒருவர் வீட்டிலிருந்த நபர் ஒருவரை தாக்கும் காணொலியொன்று கடந்த நாட்களில் சமூக ஊடகங்களில் பரவியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் வடமேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தாக்குதல் நடத்தும் நபர் குளியாப்பட்டிய காவல் நிலையத்தின் குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி என்பது இதன்போது தெரியவந்துள்ளது. அதற்கமைய குறித்த அதிகாரியை இடமாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் அவருக்கு எதிராக எதிர்காலத்தில் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர்.
முல்லைத்தீவு சாலை கடற்கரை பகுதியில் 3 கோடி ரூபாய் பெறுமதியான கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு சாலை கடற்கரை பகுதியினூடாக கஞ்சா கடத்தப்படவுள்ளதாக முல்லைத்தீவு கடற்படைக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து முல்லைத்தீவு விசேட அதிரடிப்படையினர் இணைந்து சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது சாலை கடற்கரை பகுதியில் கப்ரக வாகனத்தில் வைத்து 140 கிலோ 460 கிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தப்பியோடியுள்ள நிலையில் அவரை கைது செய்வதற்குரிய நடவடிக்கைகளை முல்லைத்தீவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கைப்பற்றப்பட்ட குறித்த கஞ்சா பொதி மற்றும் கப்ரக வாகனம் ஆகியன முல்லைத்தீவு காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டம் ஈரோட்டில் இன்று நடைபெறவுள்ள நிலையில் அதில் பங்கேற்பதற்காக கட்சி தொண்டர்கள் திரண்டுள்ளனர். முதல் வரிசையில் இடம் பிடிக்க தொண்டர்கள் முண்டியடித்து வர நிலையில் காவல்துறையினர் அதனை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
ஈரோட்டில் இன்று தவெக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பை நடத்துகின்றார். இதற்காக இன்று காலை 9:30 மணிக்கு விஜய் கோவை சென்று கட்சியினரை சந்திக்க உள்ளார். அங்கு முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் தலைமையில் தவெகவில் பலரும் இணைய உள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் பின்னர் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றவுள்ளார். கூட்டம் நடைபெறவுள்ள இடத்தில் தவெக தொண்டர்கள் குவிய தொடங்கியுள்ளனர்.
ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் உக்ரைனை மேலும் கூடுதலான நிலப்பரப்பை ரஷ்யா கைப்பற்றும் என அந்த நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் புடின் எச்சரித்துள்ளார்.
ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் தொடர்ந்து நீடித்து வருகின்றது. இரு நாடுகளுக்கு இடையே அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்த அமெரிக்கா தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகின்றது. எனினும் தீர்வு எட்டப்படாத நிலையில் நேட்டோ கூட்டமைப்பில் உக்ரைனை இணைக்க வேண்டும் என்று தங்கள் நீண்டகால கோரிக்கையை கைவிட தயாராக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி கூறியிருந்தார். இந்த சூழலில் வருடாந்த கூட்டத்தில் ராணுவ தளபதிகள் மத்தியில் உரையாற்றிய புடின் அமைதி பேச்சுவார்த்தைகள் குறித்து ரஷ்யாவின் நிபந்தனைகளை ஏற்க தவறினால் உக்ரைனில் தனது பிராந்திய கட்டுப்பாட்டை விரிவுபடுத்த ரஷ்யா நடவடிக்கை எடுக்கக்கூடும் என தெரிவித்தார். மேலும் கூடுதலான நிலப்பரப்பை கைப்பற்றுவோம் எனவும் ராஜதந்திர முயற்சிகள் தடைப்பட்டால் ரஷ்யா ராணுவ பலத்தை நம்ப தயாராக உள்ளதாகவும் அவர் கூறினார். பேச்சுவார்த்தைகள் மூலம் மோதலை தீர்ப்பதை ரஷ்யா விரும்புகிறது எனவும் ராஜதந்திரம் வாயிலாக போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யா பாடுபடும் எனவும் தெரிவித்தார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுரவின் தீர்மானத்தை நிராகரித்த அரசியல் அமைப்பு பேரவை புதிய கணக்காய்வாளர் நாயகமாக ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரியை நியமிக்க திட்டம். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸில் இருந்து விலகும் ஜீவன் தொண்டமான் வெளியான தகவல். யாழில் தொடரும் உள்ளக விளையாட்டரங்கு சர்ச்சை, வலிகாமத்தில் அமைக்குமாறு யோசனை. பிள்ளையானின் சகா கைது, வெளிநாட்டிலிருந்து நாடு திரும்பிய நிலையில் நடவடிக்கை. ஈரோட்டில் விஜயின் பிரச்சார கூட்டம், குவியும் கட்சி தொண்டர்கள். உக்ரைன் அமைதி பேச்சு, தோல்வியடைந்தால் கூடுதலான நிலப்பரப்பை ரஷ்யா கைப்பற்றும் என்கிறார் புட்டின்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.